எந்த ஒரு சிக்கலையும் ஒப்புக்கு பேசுகிறவன் எவன்? உளமாற பேசுகிறவன் எவன்? அப்பன் செத்ததற்கு ஒப்பாரி வைப்பவன் எவன்? உளமாற அழுகிறவன் எவன் என்று தெரியாதவன் இங்கே வாழ்வதில் அர்த்தம் இல்லை. மக்களின் பிரச்சனைகளை மனதிலிருந்து இதயத்திலிருந்து எடுத்து பேச முடியாமல் எழுதி வைத்து படிப்பவர்களால் இந்த நாட்டிற்கு எந்த பயனும் இல்லை. அண்ணல் காந்தியடிகள் அருமை தம்பி தங்கைகளே, எந்த ஒரு வார்த்தையும் நீ வாயிலிருந்து எடுத்து பேசாதே, உதட்டிலிருந்து பேசாதே, உன் உள்ளத்திலிருந்து இதயத்திலிருந்து சொற்களை எடுத்து பேசு. நீ வாயிலிருந்து பேசுகிற வார்த்தை, உதட்டிலிருந்து உச்சரிக்கிற சொல் கேட்பவன் செவி வரைதான் சென்றடையும். இதயத்திலிருந்து எடுத்து பேசுகிற வார்த்தைகள் தான் கேட்பவன் செவிக்குள் சென்று அவன் சிந்தனையை தொட்டு செயல் வடிவம் பெறும் என்கிறார். அப்படித்தான் உங்கள் பிள்ளைகள் ஒவ்வொரு வார்த்தையும் இதயத்தின் அடித்தளத்திலிருந்து எடுத்து எடுத்து பேசுகிறோம். இனிய சொல் இரும்பு கதவையும் திறக்கும் என்கிறார். அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு இது தகர்க்க முடியாத கோட்டை திமுக அதிமுக என்பார்கள். நாங்கள் திமுகவை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல, அதிமுகவை வீழ்த்த வந்தவர்கள் அல்ல. எங்களுடைய நோக்கம், எங்களுடைய கனவு, எங்களுடைய பயணம் என்பது திராவிடம் ஒழிக என்பதல்ல, தமிழ் தேசியம் வெல்க வளர்க என்பதுதான். இங்கே கருணாநிதி ஒழிக, அவர் ஒழிக, இவர் ஒழிக அல்ல. எங்களுக்கு எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் வாழ்க என்பதுதான் கோட்பாடு. எதிரி தோற்க வேண்டும் என்பது அல்ல என் இலக்கு, நாங்கள் வெல்ல வேண்டும் என்பதுதான் எங்கள் இலக்கு. நேர்மறை சிந்தனை பல மடங்கு ஆற்றலை பெருக்கித் தரும் என்கிறான். அதுபோலதான் எதிரி தோற்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் களத்தில் நிற்கவில்லை, தமிழ் தேசிய பிள்ளைகள் வெல்ல வேண்டும் என்பதற்காக களத்திலே போராடி கொண்டிருக்கிறோம். இது ஒரு தேசிய மக்களின், படித்த பிள்ளைகளின் கனவு.
இங்கே TNPSC Tamil Nadu public service commission பேசுற தம்பி கூட சொன்னார், கமிஷன் என்பது கரப்ஷனாக மாறி நிற்கிறது என்று. இன்றைய சூழலில் அது இந்தியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனாக மாற்றி நிறுத்தப்பட்டிருக்கு. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் போகலாம். ஏற்கனவே வட இந்திய வந்து 1.5 கோடி உட்கார்ந்துக்கிட்டு எல்லாரையும் அடிக்கிறான். போலீஸ் அடிச்சிட்டான், நீ முதலமைச்சர் அமைச்சர் அடிக்கல, அவ்வளவுதான். 75 லட்சம் பேர் வேலை இல்லாமல் தேர்வு எழுதிவிட்டு விண்ணப்பித்து விட்டு வெளியே நிற்கிறார்கள். கேள்வியாவது ஒழுங்கா இருக்கா பாரு, கேள்வி கேட்க தெரியல. அப்ப என்ன அறிவார்ந்த ஒரு அமைக்குழு வச்சிருக்க நீ? தேர்வாணையத்தில் கேள்வியை தயாரிக்கிற அமைப்பு குழு எப்படி இருக்கு? அதுலயே உன் தரம் தெரியுது. என்னது இது? இது மட்டும் நினைக்காத. ஒயிட் ஹால், இது வரலாற்றியலில் ஒயிட் ஹால், இதுக்கு இணையான ஒரு சொல்லை இதுக்கு விளக்கம் சொல்லு, ஒயிட் ஹால் அப்படின்னு கேட்கிறப்பல. அது வெள்ளை மாளிகை அமெரிக்கா, ரஷ்ய மாளிகை, வாஷிங்டன் மாளிகை, அப்படியே போட்டுட்டு வந்து கீழே என்ன சொல்றான்? பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு போட்டிருக்கான். பிரிட்டனின் அரசு அலுவலகம், ஒயிட் ஹால்னா பிரிட்டனின் அரசு அலுவலகம் அப்படின்னு வச்சிருக்கான். கீழே இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்கான், விடை தெரியவில்லை, இதுல எதையாவது ஒண்ணு சரி எழுதுன்றான், குறிச்சு விடுன்றான். இப்ப பிரிட்டனின் அரசு மாளிகைன்னு குறிச்சா அவன் மதிப்பிடுறான். ஆனா உண்மையிலே ஒயிட் ஹால்னா பிரிட்டனின் அரசு மாளிகை இல்ல, அது ஒரு தனியார் நிறுவனத்தின் பேர். இந்த மாதிரி பைத்தியக்கார பயில்கள்கிட்ட கொண்டு போய் நீ பரீட்சை எழுதுறதுக்கு அவனை கேள்வித்தாள் தயாரின்னு விட்டினா, எழுதுற ஏன் பிள்ளையெல்லாம் பைத்தியமா, கேள்வித்தாள் தயாரிச்ச பைத்தியமா, அதிகாரத்தில் இருக்கிற பைத்தியமா? என்னடா அது? என்னது இது? கோயிலுக்குள்ள வராதே தீட்டு. அப்ப என்ன சொல்றா ஒரு எதிர் புரட்சியாளன்? கோயிலுக்குள்ள வந்தா நான் வந்தா தீட்டா, கோயில் எனக்கு தீட்டுற, கோயிலுக்குள்ள நான் வரலடா, கோயில் எனக்கு தீட்டு. கோயிலிலே இருக்கிறது சிலை, ஆனால் நீதான் தெய்வம். அப்ப என்ன செய்யணும்? கண்ணாடிக்கு முன்னாடி நீ நின்று உன்னையே நீ வணங்கு, நீதாண்டா தெய்வம். இதாண்டா வைகுந்தர். நாங்கள் சைவ மரபினர். திருநீரை பட்டையா அப்படி பூசணும். பட்டையா நீ பூசக்கூடாது, நீ தீண்டத்தகாதவன் அழி என்றான். அப்படியா? படுக்க போட்டு என்னடா பட்டையை போடுறது, நிமித்தி போடுறா நிமிரா என்று எதிர்ப்புரட்சி செஞ்சான். அவன் தாண்டா வைகுந்தன்.
முட்டிக்கு மேலே முட்டிக்கு கீழே வேட்டியை கட்டக்கூடாது. அப்படியா? ஏடா தலைக்கு மேல கட்டுறான்னு கட்டான். அவன் தான்டா வைகுந்தன். எந்த மதம் என்னை தீண்டத்தகாதவன் என்று தள்ளி வைக்கிறதோ அந்த மதம் எனக்கு தீட்டு என்று அன்பு வழி என்று தனி சமயத்தை கண்ட புரட்சியாளன்டா என் பாட்டன் வைகுந்தன். நீ அவனை முடிவெற்ற கடவுள்ங்கிறான்டா. டேய், உங்களுக்கு முடிவு கட்டி தாண்டா அவன் பேரன் போவேன். டேய், உங்களுக்கு முடிவு கட்டி தாண்டா அவன் பேரன் போவேன். அவன் பாரு, ஒரு பரீட்சைக்கு கேள்வி கேட்டிருக்கான் பாருடா, இவ்வாறு கேள்வி கேட்டிருக்கான். இப்ப தம்பி எல்லாம் சொன்னாங்க பாரு. அவ என்ன சொல்றா? பயவா களரணையர் உளரெனும் மாத்திரையார், உளரெனும் மாத்திரையார் அல்லால் பயவா களரணையர் கல்லாதவருங்குது குரல். கற்றறிந்தர் அவையில் கல்லாதவர் பேசுவது நமது எதற்குமே பயன்படாத கலர் நிலம் போன்றது. கல்லாதவர், கல்வி கல்லாதவனை அப்படி சாடுறார் வள்ளுவ பெருமகனார். இதே பயவா கலர் அணையர் அப்படிங்கிறதுக்கு நீ என்னமா மொழிபெயர்த்து வைக்கிற ஆங்கிலத்தில் எப்படி எழுதுற? A breastless woman longing for sex அப்படின்னு போட்டு வச்சிருக்காப்ல. இவன் தான் பெண்ணிய உரிமைக்கு நிக்கிறவன், பெண்ணுக்கு பெருமை போற்றவன் இவன் தான்டா. இந்த மாதிரி கேள்வி எழுதி கேள்வி வச்சிருக்கான்ல, மொழிபெயர்த்து வச்சிருக்கான்ல, இப்படிப்பட்ட அறிவு பெருமக்களை பணிக்கமர்த்தின அயோக்கிய பெயர்ரா. இது தமிழ்நாடு தேர்தனமா தேர்வு ஆணையமா தருதல தேர்வு ஆணையமாடாது? இவன் மேல என்னடா நடவடிக்கை இருக்குது? இப்படி எழுத தூர போட்டு மறுபடி சரியான முறையில் தேர்வு அப்படியே நடத்துமாடா? மறுபடி நடத்துங்கள் என்பதுதான் நம் பிள்ளைகளுடைய கோரிக்கை. மறுபடியும் நடத்து. இந்த சுரம்பர் god of hair cutting, hair cutting god யாருது? அவன் யாரு? ஹேர் கட்டிங் பண்றவன் காடு தான் எங்களுக்கு. அதை நினைக்கணும். முடிவற்றவன் எங்களுக்கு கடவுள் தான், அது வேற. ஆனால் நீ சொல்லுகிற என் மூதாதை வைகுந்தார் ஹேர் கட்டிங் காடலடா, ஹேர் கட்டிங் காடலை என்னை கேரா நினைச்சவனை கட் பண்ண வந்த கடவுள் ராமன். டேய், அதை நீ புரிஞ்சுக்கணும். எந்த அதிகாரம் உன்னை வஞ்சிக்கிறது? எந்த அதிகாரம் உன் கல்விக்கு உன் தகுதியான வேலையை தர மறுக்கிறது? எந்த அதிகாரம் ஊழல் லஞ்சத்தை பெற்றுக்கொண்டு உன் வேலையை தர மறுக்கிறது? தெரிந்தும் நீ ஏன் அந்த அதிகாரத்தை தொடர்ந்து நிறுவினாய்? இது யாருடைய தவறு? யாருடைய தவறு?
கற்றவர்கள் தானே மற்றவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும். ஆனால் கற்றவர்கள் எல்லாரும் விலகி நின்றீர்கள். தீமைக்கு அநீதிக்கு தொடர்ச்சியாக துணை நின்றீர்கள். அதனால் பிரச்சனை உங்களுடைய பிரச்சனையே உங்களால் தீர்க்க முடியவில்லை. இதற்கு ஒரே வழிதான் இருக்கிறது. மக்களின் பிரச்சனைகளை அதிகாரம் கவனத்தில் எடுக்காத போது அதிகாரத்திற்கு மக்களே பிரச்சனையாக மாற வேண்டும். அப்போதான் என்ன பிரச்சனைன்னு கேட்க வருவான். இப்ப அதனால என்ன? அதனாலதான் இந்த பிரச்சனையை பிரச்சனையாக மாற்றுவதற்கு உங்க மகன் இந்த பெரம்பலூர் மண்ணிலே வந்து நின்றுட்டு இருக்கான். பிரச்சனைடா அது. என்ன பிரச்சனை? இந்த ஊர்ல பேசிட்டு அப்படி விட்டு போயிருவேன்னு நினைக்காத, ஒவ்வொரு நாளும் பேசுவேன். அவன் என் தம்பி சொன்ன மாதிரி அவன் சொன்னான் பாரு, இது என்னது, இது டிஎன்பிசியா இல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்வான்னு என் தம்பி சரவணன் கேட்ட மாதிரி அவன் கேள்வி கேட்டிருக்கான் பாரா. இங்க பேரு ஐயா ஈவே ராமசாமியை பற்றி ஒரு கேள்வி, அண்ணா அவர்களை பற்றி கேள்வி, ஐயா கருணாநிதியை பற்றி கேள்வி. எது தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில பொது அறிவிடாதெல்லாம் பொது அறிவு. சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம் என்ன? அது தெரியாது. உங்களை மாதிரி பைத்தியக்கார பயல்கிட்ட நாட்டை கொடுக்கறதாண்டா சுயமரியாதை இயக்கத்தின் நோக்கம். கொடுத்துட்டு எங்க அப்பா வயதை ஒத்தவன்லாம் தம்பி உதயநிதி ஸ்டாலின் காலில் விழுகிறது இல்லடா, அதான்டா சுயமரியாதை. தன்மானத்திற்கென்று உயிரை விட்ட ஒரு இனத்தை அவமான சின்னமாக அலைய விடுதாண்டா அதன் நோக்கம். அவமரியாதைகளாக அவமரியாதை சின்னமாக அலைய விடுவதாண்டா சுயமரியாதையின் நோக்கம். இது எங்கடா இருக்கு சுயமரியாதை? வாழ்க ஒளிகன்னு கத்தணும், காலில் விழுந்து கும்பிடணும், ஐயா சாமின்னு அடிவரடி நிக்கணும். அப்பதான்டா இவனுக்கு. இதான்டா இவன் கண்ட சுயமரியாதை. எங்கடா இருக்கு சுயமரியாதை? எங்க இருக்கு? எங்க இருக்கு? கேள்வி பாரு, எவ்வளவு பொதிரி. விடுதலை, புரட்சி, உண்மை, குடியரசு, இந்த இதழ்களை எல்லாம் பத்திரிகை எல்லாம் தொடங்கியவர் யார்? எப்படி? பெண் ஏன் அடிமையானால் இந்த நூலை எழுதியவர் யார்? வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் பெரியாரின் பங்கு என்ன? அதான் நான் கேட்கிறேன், என்ன? எங்க கிட்ட கேட்காத, தேர்வு எழுத வந்த என் பிள்ளை கிட்ட கேட்காத, நான் கேட்கிறேன் உன்னைய, என்ன? கவர்மெண்ட் ஜிஓ, கம்யூனல் ஜிஓ, அதுல சொல்லு, கம்யூனல் ஜிஓல என்ன? வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்தில் பெரியாரின் பங்கு என்ன? விடா, அவர் பேரை சொல்லி ஆட்சி நடக்கிற உங்க பங்கு தான் என்னடா? என்ன? சாதிவாரி கணக்கெடுக்க துணிவில்லாத நீ இன்னும் சமூக நீதி வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் என்ற வார்த்தையை உச்சரிக்க அருகதையற்றவன்.
நீ காங்கிரஸோட கூட்டணி வச்ச, அவன் தெலுங்கானாவில அந்த தேவேந்திர எடுத்துட்டான், அந்த இருக்கிற அங்க இருக்கிற முதலமைச்சர் எடுத்துட்டான் சாதிவாரி கணக்கெடுப்பு. கர்நாடகால சீதாராமையா எடுக்கிறார், 24ஆம் தேதிக்குள்ள முடின்றாரு. அங்க பெரியார் உங்க ராமசாமி ஐயா பிறக்கல, ஆந்திரால தெலுங்கானால பிறக்கல, பீகார்ல பிறக்கல, நிதிஷ்குமார் எடுத்துட்டாரு. நீ எடுக்க ஏன் பயப்படுற? தெரிஞ்சிடும். அவர்கள்ட்ட வராங்க பேரறிஞர் அண்ணா. கேள்வியிலே ஆக சிறந்த கேள்வி தெரியுமாடா? அறிஞர் அண்ணா என்று அழைக்கப்பட்டது யார்? டேய், அதாவது இவங்களை எத்தனை முறைடா கொண்டுட்டு ஜெயிலுக்கு போறது நம்மளால ஒண்ணும். அது திராவிட மாடல், அதுல 2.0 தான் ஐயா. இதுவோ ஓஹோன்னு இருக்கு, இதுக்கு மேல 2.0 ஐயா. ஐயா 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 விட்டுருங்க ஐயா, ஐயா முடியல ஐயா, ஐயா ஐயா சாமி. இந்த பாஸ்போர்ட்டையும் தர மாட்டேங்கிறாங்க. இல்ல ராவோட ராவா வேற ஊருக்காவது ஓடி போகலாம். எப்படி பாரு, பேரறிஞர் அண்ணா என்று அழைக்கப்பட்டவர் யார்? யாரா? டே அண்ணா தாண்டான் கொன்னா, அவர் தான் அண்ணா. அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்போது தொடங்கினார்? 1967 முதலமைச்சரான பிறகு அவர் நிறைவேற்றிய திட்டங்கள் என்னென்ன பார்த்துங்க. மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைத்தவர் யார்? அது வைத்த ஆண்டு எந்த ஆண்டு? இப்படியே கேட்டு வராண்டா. இதெல்லாம் வந்துரா வரலாறு, தமிழன் இன வரலாறு. இதுக்கு மேல உனக்கு வரலாறு இல்ல. ஆனால் இங்க இருக்காரு பாருங்க, தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தினுடைய தலைவர். அவர் சொல்லுகிறார், அரசியல் கேள்விகளை கேட்கக்கூடாது என்று சொல்லியிருக்கோம். இது என்ன கேள்வி ஐயா பெருமகனே? இது அறிவியல் கேள்வியா? இல்ல வரலாற்று கேள்வியா? இல்ல புவியியல் கேள்வியா? இயற்பியலா? வேதியியலா? உயிரியலா? மயிரியல். இதுதான் மயிரியல். அது திராவிட மயிரியல். டே இவங்களை கொளுத்தணுங்கிறது எதுக்கு தெரியுமாடா? 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த நம்மை, வரலாற்று பெருமை கொண்ட ஒரு இனத்தின் மக்களை, பேரரசனுடைய பேரன் பேத்திகளை, ஆதி மொழி தமிழ், ஆதி மாந்தன் தமிழன், அவனை இந்த திராவிட கட்சி தொடங்கிய காலத்திற்குள்ளே சுருக்குவாண்டா. பெரியார், அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இதுக்குள்ளே தான் சொல்லுவான். இவனுக்கு சிங்காரவேலர் தலைவன் இல்ல, சிவானந்தம் தலைவன் இல்ல, இவனுக்கு அயோத்திதாசன் தலைவன் இல்ல, ரெட்டமலை தலைவன் இல்ல, MC ராஜா தலைவன் இல்ல, ராமசாமி படையாச்சி தலைவன் இல்ல, அவன்லாம் கிடையாது, அவன்லாம் ஒண்ணும் கிடையாது. இந்த செக்கு இழுத்தானே எம் பாட்டன், அவன் தலைவன் இல்ல. வ.உ. சிதம்பரம் தலைவன் இல்ல, அவன் தலைவன் இல்ல.
சிறைப்பட்டானே காமராஜ், அவன் தலைவன் இல்ல. சிறைப்பட்டானே தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர், அவன் தலைவன் இல்ல. படிக்க வைத்தானே பாமர தலைவன் தாத்தன் காமராஜ், அவன் தலைவன் இல்ல. வடக்கு எல்லைக்கு போராடினானே ம.பொ. சிவஞானந்தம், சிவானந்தம், அவன் தலைவன் இல்ல. ம.பொ. சிவஞானம் தலைவன் இல்ல. தெற்கெல்லை மீட்பிலே போராடி நின்றானே மார்ஷல் நேசமணி, அவன் தலைவன் இல்ல. சிவானந்தம் கிடையாது, சிங்காரவேலன் கிடையாது, எவனும் கிடையாது. இவன் தான் தலைவன். உலகத்துல தமிழனை போனடே வர்க்க போராட்டம் ஆம்டா, கம்யூனிஸ்ட் வர்க்க போராட்டம் என்பது. உலகத்துல தமிழனை போனடே வர்க்க போராட்டம் ஆம்டா, கம்யூனிஸ்ட் வர்க்க போராட்டம் என்பது. முதலாளித்துவ திரும்ப உழைக்கும் மக்கள் பாட்டாளி வர்க்கத்தை சுரண்டலை எதிர்த்து போராடி விளம்பேசிப்பாண்டா. ரெண்டே வழியிலடா நம் தாத்தை. வசதி படைத்தவன் தரமாட்டான், வயிறு பசித்தவன் விடமாட்டான். இதாண்டா வர்க்க போராட்சி. அவ்வளவுதான்டா, முடிச்சிட்டான்டா, முடிச்சான். இந்த படிக்கிறவனுக்கும் உழவனுக்குமான வேறுபாட்டா சொல்றவர். எழுத படிக்க தெரிஞ்சவன் நாட்டை கூறு போட்டான், எழுத படிச்சு எல்லாம் தெரிஞ்சவன் நாட்டை கூறு போட்டான், ஏற பிடிச்சி உழுதவன் நாட்டுக்கு சோறு போட்டான்னா. எவன் என்னடா சித்தாந்தம் வச்சிருக்கா உலகத்துல? பெரிய சித்தாந்தம். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும் தான். பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும் தான், பகு துண்டு பல் உயிர்கள் தான். இதை விட சோசலிசம், இதை விட பொது உடைமை, இதை விட கம்யூனிசம் எங்கடா இருக்கு பைத்தியக்காரா? போடா. புதியதொரு உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம் தான். பொது உடைமை கொள்கை திசையெட்டும் சேர்ப்போம், புனிதமோடு அதை எங்கள் உயிரென காப்போம் தான நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன். எவ்வளவு பெரிய இனத்தின் பிள்ளை நீ, இதுக்குள்ள உன்னை சுருக்கிறான்டா, இதுக்குள்ள சுருக்கிறான். அறிஞர் அண்ணாவுடைய எழுதிய நூல்களிலே எடுத்துக்காட்டு தாழ்ந்த தமிழகமே, சந்திரமோகன். இது எப்படி இருக்கு? சந்திரமோகன். அவர் எழுதிய நாடகங்களில் சிறந்த நாடகம் வேலைக்காரி ஓர் இரவு. டேய் சிரிக்காதடா, எழுதின பிள்ளை எங்க இருக்காண்டா, இவன் படிச்சுட்டு போயிடா. எம்எஸ்சி பிஎஸ்சி பிஎட் எம்பி எல்லாம் படிச்சு அவரு வேலை போயிடலாம்ட்டு தமிழ்நாடு டிஎன்பிஎஸ்சியில் உட்காந்து எழுதுனாடா வேலைக்காரி ஓர் இரவு. அப்பா என்னை பெத்த அம்மா.